சோதனைகள் என்பது மனித வாழ்க்கையோடு என்றைக்கும் தொடர்புடையது. நாம் அழுத்தமாக விளங்க வேண்டிய விஷயம், சோதனை இல்லாத வாழ்க்கை இல்லை. சோதனை என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் மனிதர்களுக்கு ஒவ்வொரு காலத்திலும் கொடுக்கிறான். இதிலே நல்லவர்கள் கெட்டவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. சாலிஹீன்களை சோதித்தான், நபிமார்களை சோதித்தான், வலிமார்களை சோதித்தான், அவனுக்கு நெருக்கமானவர்களை சோதிக்கிறான். அப்ப சோதனைக்கு எல்லோரும் சொந்தம். இங்கே வாழ்க்கையிலே ஏற்படுகிற மிகப்பெரிய சோதனைகளில் மிக பயங்கரமான நெருக்கடிகள், குடும்ப ரீதியாக மன ரீதியாக நமக்கு ஏற்படுகிற நெருக்கடிகளில் இருந்து அந்த சோதனைக்கு பின்னால் நிம்மதியின் வாசல்கள் திறக்கப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். மகிழ்ச்சிகள் ஏற்படணும். காலம் பூரா சோதனைன்னா அது வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு கஷ்டம்னா நாளைக்கு ஒரு நிம்மதி இருக்குதுன்னு நினைச்சாதான் அந்த கஷ்டத்திலிருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் ஏற்படும். அந்த எண்ணம் வரணும் நமக்கு. வாழ்க்கையிலே சோதனைகள் என்பது எல்லோருக்கும் சொந்தம். நாம என்ன தவறு செய்தோம் என்று ஒரு பக்கம் யோசித்தாலும் இன்னொரு பக்கம் நல்லவர்களும் சோதனைக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் நபிமார்களை சோதிக்கவில்லையா? சாலிஹீன்களை சோதிக்கவில்லையா? மிகப்பெரிய மனிதர்களை எல்லாம் சோதித்தான். மிகப்பெரிய சோதனைகளும் நெருக்கடிகளும் பொருளாதார சிக்கல்களும் மன ரீதியான போராட்டங்களும் குடும்பங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பல வகையான மன உளைச்சல்களும் வியாதிகளில் இருந்து, வியாதிகளின் பயங்களில் இருந்து நம்மை பாதித்திருக்கிற இந்த பெரிய பாதிப்புகளில் இருந்து விடுதலை பெறணும். எப்படி பெறுறது? விடுதலை பெறுவதற்கும் சோதனைகள் நீங்குவதற்கும் சோதனைக்கு அடுத்து அழகிய காலமும் வசந்த காலமும் கிடைப்பதற்கும் மிகப்பெரிய விஷயம் இருக்கு. நிம்மதியின் வாசலை திறக்கிறது, சந்தோஷத்தின் திறவுகோலாக இருக்கிறது. நம்முடைய கஷ்டத்திற்கு நிவர்த்தியினுடைய மிகச்சிறந்த இடம் அது. என்னோட கஷ்டத்துக்கு நிவர்த்தி இருக்குதுன்னு நான் நினைச்சிட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் பெரிய சந்தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த கஷ்டம் என்ன நமக்கு நிரந்தரமா நினைச்சாலே, இது எங்க நிரந்தரமா, இது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும்னாலே பாதி நிம்மதி கிடைச்சிக்கிறது. அப்ப நிம்மதி கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். உலகத்துல இன்னைக்கு மிகப்பெரிய செல்வாக்கோடு இருப்பவர்கள் கூட தொலைத்தும் காணாக்கும் வைத்திருக்கிறார்கள் அந்த நிம்மதியை. நான் உங்களை எல்லாம் இன்றைக்கு அந்த செய்தியை சொல்லி அழைப்பேன். நல்ஜஅு இலல்லாஹ். முதல் விஷயம், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு பயம் வந்தாலும், எந்த நெருக்கடி வந்தாலும், மன போராட்டங்களும் மன உளைச்சல்கள் வந்தாலும் அந்த விஷயத்தை அல்லாஹ்ட்ட போய் சொல்ல பழக.
பெருமக்கள் எழுதுவாங்க, அல்லாஹ்ட்ட ஒப்படைக்க. கஷ்டத்தின் போது அல்லாஹ்வின் பக்கம் மீள்றது, ருஜூ இலல்லாஹ், அவன் பக்கம் மீள்வது. அவன்கிட்ட போய் சொல்றது எனக்கு கஷ்டம் வந்திருக்குது, அதான் அவன் பிரியப்படுறான். அப்படி அவன்கிட்ட போய் எனக்கு கஷ்டம் வந்துட்டுப்பான்னு சொன்னா அந்த கஷ்டத்தை விட்டு நம்மளை வெளியில கொண்டு வந்துடுறோம். நம்ம வேற யார்கிட்ட போய் சொல்றது இல்லை. எங்க அண்ணன் போய் இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னா என்ன பண்ணுவாரு? நண்பர்கள்ட்ட போய் சொல்றோம், ரொம்ப கஷ்டப்படுறோம்பா, பிரச்சனை ரொம்ப இருக்குது, மனைவி எப்படி இருக்கிறாங்க, பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, வியாபாரம் ரொம்ப டல்லா இருக்குது அப்படின்னு நம்ம 4 பேர்கிட்ட சொன்னா ஏதோ ஆறுதல் சொல்லுவாங்க. சில பேர் அப்படியான்னு ரொம்ப பரிதாபப்படுவாங்க. நம்ம பரிதாபப்படுகிற பொருளாகத்தான் ஆக்கப்படுவோமே தவிர அதுல இருந்து ரிலீஃப் ஆக முடியுமா? அதுல இருந்து விடுதலை ஆகணும். அவ கஷ்ட காலங்களில் பிரச்சனைகள் வருகிற போது, சோதனைகள் வருகிற போது, மனப்போராட்டங்களிலே நாம் முங்கி கிடக்கிற போது அல்லாட்ட போய் சொல்றது, அல்லாஹ் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப சிரமமா இருக்குது என்று சொன்னால் அல்லாஹ் உடனே நிவர்த்தி வழங்குகிறான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான், ஃபலவுலா இஸ் ஜாஅஹும் பாசுனா ததர்ரஉ. அவங்களுக்கு அவர்களுக்கு சோதனை வந்துச்சே, பிரச்சனைகள் வாழ்க்கையில வர்ற போது, கஷ்டங்களும் வறுமைகளும் சோதனைகளும் வந்த போது அவங்க நம்மள்ட்ட திரும்பி இருக்க கூடாதா? நம்மிடத்துல கெஞ்சி இருக்க கூடாதா? நம்மிட வந்து கேட்டிருக்க கூடாதா? அங்கெல்லாம் வந்து கெஞ்சணும், நீ கெஞ்ச வேண்டிய இடம் நான் அல்லவா? மனிதர்கள்ட்ட போய் கெஞ்சினால் என்ன ஆகும்? அதிகாரிகள்கிட்ட போய் கெஞ்சினால் என்ன ஆகும்? அல்லாட்ட போய் கெஞ்சணும், ரப்பே இப்படி ஆகி போனேன், நீ தான் எனக்கு அப்படின்ட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லணும். அல்லாஹ் சொல்வான், ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை குறித்து சொன்னான் திருக்குரானிலே, ரப்பி அன்னி மஸ்ஸனி யதுர், யா அல்லாஹ் எனக்கு ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னாங்களாம். எப்படிப்பட்ட கஷ்டம்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடலால் கஷ்டம், மனதால் கஷ்டம், பொருளால் கஷ்டம். அவர்களுக்கு இருந்த செல்வம் எல்லாம் அழிந்து போனது, பொருளாதாரத்தில் பெரிய வீழ்ச்சி, உடலெல்லாம் சோதனை, நோய்வாய்ப்பட்டு போனார்கள், மனமெல்லாம் சஞ்சலப்படுகிறது, மக்களால் ஒதுக்கப்படுகிறார்கள். எப்படி இருந்தோம், எப்படி ஆகிறோம்? மனதால், பொருளால், உடலால் மிகப்பெரிய சோதனை வந்த போது யார்ட்டையுமே சொல்லல, ரப்பி அன்னி மஸ்ஸனியதுர், ரப்பே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, சிரமம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னார். அப்படி சொன்னதற்கு அல்லாஹ் சொன்னான் பதில், ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லுவான், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர். நம்மள்ட்ட வந்து சொன்னாங்க, எனக்கு கஷ்டம் இருக்கிறப்பே, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேனே என்று சொன்னார்கள். அந்த கஷ்டத்தின் போது இன்னொருவங்கள்ட்ட போகல, படைப்புகள்கிட்ட போய் கஷ்டத்தை சொல்லல, எங்கிட்ட வந்து சொன்னாங்க, நாம் அதற்கு பதில் சொன்னோம். ஃபஸ்தஜப்னா லஹு கஷஃப்னா மா பிஹி மின் துர், என்ன கஷ்டமோ அத்தனை நீக்கணும். வரலாறை திறந்து பாருங்கள். உடல் சுகமானது, மனம் நிம்மதியானது, இழந்த பொருளாதாரம் கிடைத்தது. மூணும் கிடைச்சிச்சு. பொருளால் சோதனையா, உடலால் சோதனையா, மனதால் சோதனையா? அதை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். அவன் கொடுத்தவன், அவன் போய் சொல்லும் போது அவன் அதை நீக்குவான். அவன் பக்கம் அந்த நேரத்தில் திரும்பணும். துன்ப காலத்தில் அவன் பக்கம் திரும்புகிறவர்களாக, அவன் பக்கம் மீள்பவர்களாக நாம் இருக்கணும் என்கிறார்கள் சாலிஹீங்கள். பெருமானார் மீள்கிறார்கள், சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அத்தனை கஷ்டத்தையும் வந்தபோது அல்லாஹ்ட்ட சொல்லி முறையிட்டு அவன் பக்கம் போய் மீண்டார்கள். எனவே நாம் அவர்களை அத்தனையிலிருந்தும் விடுவித்தோம் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது.